Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். அற்புத ஸ்தலங்கள் நிகழ்ச்சியில் நம்ம கொலம்போவில் அமைந்துள்ள ஒரு அற்புதமான பாபா ஆலயத்தை பத்தி பார்க்குறோம். பாருங்களேன், ஒரு ரெண்டு மூணு எபிசோட்ல நம்ம முடிக்கலாம் அப்படின்னா பாபாவோடைய லீலைகள் முடிக்கிறதுக்கு ஒரு எபிசோடு இல்லைங்க, ஒரு வாரமோ, நான் எப்பயும் சொல்ற மாதிரி ஒரு காலகட்டம், ஒரு யுகமே பத்தாது. அப்படி இருக்கும் பொழுது பாபாவோட லீலைகளை பேசிட்டே இருக்கலாம். இந்த ஆலயங்கள்ல அவ்வளவு மகத்துவம் நடக்கும் பொழுது நான் சொன்ன மாதிரி அந்த சொற்பொழிவுக்கு போகும்போது நான் மெய் சிலிர்த்து போயிட்டேன். என்ன மாதிரி அங்க அந்த இடத்துக்கு போறவங்க, ஏன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பல பேர் என்கிட்ட பேசி உண்மையாகவே கொலம்போக்கு இதுக்காகவே போகணும் அப்படின்லாம் சொல்றாங்க. கண்டிப்பா நீங்க கொலம்போ ஸ்ரீலங்காக்கு நீங்க போனீங்கன்னா இந்த ஆலயம் நீங்க கண்டிப்பாக ஒரு முறையாவது வாழ்க்கையில போயிட்டு வரணும். அவ்வளவு ஒரு அற்புதமான ஆலயம். அந்த ஆலயத்தை பத்தி போன எபிசோட்ல அந்த ஆலயத்துடைய பிரசிடென்ட் திருவாளர் உதயநாயகம் அவர்களை பத்தி நம்ம சொன்னோம். அதாவது ஒரு யாத்திரை அவங்க எல்லாரும் பிளான் பண்ணி ஷிரடிக்கு கிட்டத்தட்ட பதினைந்து பேர் போகலாம் அப்படின்னு திருவாளர் உதயநாயகம் அவருடைய தலைமையில் எல்லாரையுமே டிக்கெட் புக் பண்ணி நம்ம எல்லாரையும் கூட்டிட்டு போகலாம். ஏன்னா நம்ம கூட்டிட்டு போறது, ஒரு யாத்திரை கூட்டிட்டு போறதுன்றது நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு சின்ன விஷயம் கிடையாதுங்க. ஏன்னா அவங்க எல்லாரையும் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு பத்திரமா கூட்டிட்டு வரணும், இது ஒரு விஷயம் இருக்கு. அங்க எல்லாமே கரெக்டா சுத்தி காமிக்கணும், அங்க ஒரு விஷயமும் அவங்களுக்கு தவறக்கூடாது, அங்க சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்றது, இந்த மாதிரி பல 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 விஷயங்கள் இருக்கு. நான் சொன்னது சின்ன சின்ன விஷயங்கள், அவ்வளவுதான். இப்போ அவர் வந்து என்ன பண்ணியிருக்கார், ஒரு பதினைந்து பேர் போறதுக்கு எல்லாருக்கும் டிக்கெட் புக் பண்ணியாச்சு. அந்த சமயம் அவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருக்கிட்டேருந்து அப்படின்னா பேங்க் ஆஃப் செலோன்ல இருக்கக்கூடிய ஒரு உயரதிகாரி கிட்டேருந்து ஃபோன் வருது. அந்த அம்மையார் அவங்க என்ன சொல்றாங்க, இவர்கிட்ட திருவாளர் உதயநாயகம் அவர்கள் கிட்ட கூப்பிட்டு அந்த அம்மையார் சொல்றாங்க, சார் இப்போ நீங்க ஷிரடிக்கு யாத்திரை போறீங்க இல்லையா, அந்த யாத்திரையில கண்டிப்பா நானும் வருவேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த உயர் அதிகாரி பேரு திருமதி மஞ்சுளா தின்னக்கோன். இப்போ இந்த மஞ்சுளா அம்மா கூப்பிட்டு திருவாளர் உதயநாயகம் அவர்கள் கிட்ட சொல்றாங்க, ஐயா கண்டிப்பாக நானும் அந்த ஷிரடி யாத்திரைக்கு வருவேன். அப்போ இந்த திருவாளர் உதயநாயகம் அவர்கள் சொல்றார், அம்மா அது எனக்கு எப்படி முடியும்னு தெரியல, ஏன்னா எல்லாத்துக்கும் இந்த பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு, எல்லாமே ட்ரிப்புக்கு எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியாச்சு, அதனால இன்னொரு ஒரு நபர் வராங்க அப்படின்னா இனிமே இது ஏற்பாடு பண்றது கஷ்டமா அப்படின்னு இவர் சொல்றார். அதுக்கு இந்த மஞ்சுளாமா அப்படின்றவங்க சொல்றாங்க, இல்ல சார், கண்டிப்பாக நான் வருவேன், ஏன்னா என்னை பாபா அழைக்கிறார். இவருக்கு ஆச்சரியமாக இருந்துதான். இப்போ நம்ம என்ன நினைப்போம், சும்மா ஒருத்தவங்க சொல்றாங்க. ஆனா திருவாளர் உதயநாயகம் சார் அப்படி நினைக்கல. அவங்க சும்மா சொல்றாங்க நினைக்கல, என்னடா இப்படி சொல்றாங்களே, பாபா என்னை அழைக்கிறார்னு சொல்றாங்களே, எப்படி அவங்கள கூட்டிட்டு போறது, பாபா அழைச்சிட்டாருன்னா கண்டிப்பா பாபா ஏற்பாடு பண்ணுவார்ன்ற நம்பிக்கையோடு இருந்தார் திருவாளர் உதயநாயகம் அவர்கள். அதே நம்பிக்கை திருமதி மஞ்சுளா தின்னக்கோன் அவர்களுக்கும் இருந்தது. அவங்க இவர்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் இவர் சொல்றார், சரிம்மா ஏதாவது வந்ததுன்னா ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னா நான் உங்களுக்கு கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஏற்கனவே ஆர்கனைஸ் பண்ணார் இல்லையா, அந்த பதினஞ்சு பேருக்கு எல்லாம் எல்லா ப்ராசஸும் போயிட்டு இருக்கு. எல்லாருமே ஏன்னா ஒன்று ஒன்றா தயாராகணும், டிக்கெட்லேருந்து எல்லாமே தயார் பண்ணிட்டு இருக்கார். அந்த சமயத்துல அந்த பதினஞ்சு பேர்ல ஒரு பெண்மணிக்கு ஒரு சம்பவம் நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அந்த ஒரு அம்மையாருக்கு கால் உடைஞ்சு போய் பயணம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ திருவாளர் உதயநாயகம் அவர்களுக்கு ஒரு ஆச்சரியம். ஏன்னா அந்த கால் உடைந்து போன அந்த பெண்மணி சொல்றாங்க, சார் என்னால இந்த பயணம் ஷிரடி பயணத்துக்கு வர முடியாது, மன்னிச்சுக்கோங்க சார், ஏன்னா இப்படி கால் உடையும்னு எனக்கு தெரியல அப்படின்னு உடனே திருவாளர் உதயநாயகம் அவர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஆஹா, இவங்களுக்கு ஷிரடி வர முடியலே. ஆனா அதே சமயம் அவருக்கு மனசுல ஒரு பொறி தட்டுது. என்ன, திருமதி மஞ்சுளா தின்னக்கோன் அவங்க கேட்டிருந்தாங்களே, நீங்க பாருங்க, இப்போ இந்த உடைந்து போனவங்க இருக்காங்க இல்லையா, கால் உடைஞ்சு போனவங்க ஒரு ஆண் இல்ல ஒரு பெண். அந்த இடத்துல திருவாளர் உதயநாயகம் அவர்கள் ஒரு பெண்மணியை தான் கூட்டிட்டு போகணும். அப்போ ஒரு பெண்மணி யாரை கூப்பிடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது கரெக்டா அவருக்கு பொறி தட்டுது. திருமதி மஞ்சுளா தின்னக்கோன் அவங்க சொன்னாங்களே, சரி அவங்கள கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி உடனே அந்த திருமதி மஞ்சுளா அவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அம்மா, நீங்க கேட்ட மாதிரியே ஒரு சீட் காலியா இருக்கு, நீங்க என் கூட ஷிரடிக்கு வரலாம், உங்க பாஸ்போர்ட்லாம் கொடுங்க. அவங்க உடனே குழந்தை மாதிரி திருமதி மஞ்சுளா சொன்னாங்களாம், நான் சொன்னேன்ல சார் பாபா என்னை அழைக்கிறாருன்னு, கண்டிப்பா பாபா பக்தர்களை கைவிட மாட்டார் சார், எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அந்த பாஸ்போர்ட் டீடைல்ஸ் எல்லாம் திருமதி மஞ்சுளா தென்னக்கோன் அவர்கள் திருவாளர் உதயநாயகம் அவர்கள் கிட்ட கொடுக்குறாங்க. இந்த இடத்துல பக்தர்களான நம்ம எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஷன் வரும், ஒரு கேள்வி வரும். என்ன குழப்பம்? எதற்காக அந்த பதினைந்து பேர் அந்த பெண்மணியோட கால் இந்த சமயம் எதற்காக உடையணும், ஏன் அந்த இடத்தில் மஞ்சுளா தென்னக்கோன் அவர்கள் வரணும்? நியாயமான கேள்விங்க. அதற்காக கால் உடைந்து போன பெண்மணியை பாபா பார்க்க மாட்டேன்னு பாபா சொல்லவே கிடையாது. அது கர்மா. அடுத்த வாட்டி நீ என்னை பார்க்கவா, உனக்கு இதற்கு மேல நான் ஆசீர்வாதம் கொடுக்குறேன் அப்படின்னு தான் அர்த்தம். நீங்க ஷிரடிக்கு போக முடியலன்னா மனசு உடைஞ்சு போய் பாபா மேல பழி போடவே வேண்டாம். உங்களுக்கு பெரிய விஷயம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்றது மனதார நம்ம நம்ப வேண்டும். ஆனா திருமதி மஞ்சுளா தின்னக்கோன் அவர்களுக்கும் இந்த இடத்துல பக்தி ரெண்டு பேருக்கு டெஸ்ட் பண்ணியிருக்காரு பாபா. யாருக்கு? ஒண்ணு, அந்த கால் உடைந்து போன பெண்மணி மனசு உடைஞ்சு போகக்கூடாது, பாபா என்னை கூப்பிடல அப்படின்னு மனசு உடைஞ்சு போறாங்களா, அப்பயும் என் மேல நம்பிக்கையோட அந்த பெண் இருக்காங்களான்னு ஒரு டெஸ்ட் அந்த பெண்மணிக்கும், என்ன பாபா கண்டிப்பா ஷிரடி கழைப்பாரா அப்படின்ற டெஸ்ட் திருமதி மஞ்சுளா தின்னக்கோன் அவர்களுக்கும். ரெண்டு பேருமே டெஸ்ட்ல பாஸ் ஆயிட்டாங்க. பக்தி இருந்த ரெண்டு பேரும் டெஸ்ட்ல பாஸ் ஆகி இப்ப திருவாளர் உதயநாயகம் அவர்கள் அந்த பெண்மணிக்கு பதில் இப்ப திருமதி மஞ்சுளா தின்னக்கோன் அவர்களை ஷிரடி கழைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. எல்லா ஏற்பாடும் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சு எல்லாருமே ஷிரடிக்கு கிளம்பிட்டாங்க. போய் சந்தோஷமா பாபாவை பாக்குறதுக்காக அப்படியே ஆசையா காத்து கொண்டிருக்காங்க. பாபா பார்த்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்து அந்த சம்பவம் அற்புதமான சம்பவம். நீங்க ஷிரடிக்கு போயிருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கேட்லேருந்து வெளியில வந்துட்டு நீங்க துவாரகா மாயிக்கு போற வழியில லெஃப்ட் சைடு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஹனுமன் கோவில் இருக்கும். அப்படியே இது சுத்தி போனீங்கன்னா தான் துவாரகா மாயி இருக்கும். அப்படியே துவாரகா மாயில அந்த லெஃப்ட் திரும்பினீங்கன்னா சாவடி இருக்கும். இந்த கூட்டம், அதாவது மொத்தம் பதினைந்து பேர் போயிருக்காங்க. அதுல எல்லாருமே அந்த ஹனுமன் கோவில் கிட்ட போய் போயிட்டே இருக்காங்க. சரி, ஏன்னா நம்ம பொதுவாகவே இந்த டூர் மாதிரி ஒரு நிறைய பேர் குரூப் ஆஃப் பீப்புள் வராங்க, ஒரு இருபது பேர் வராங்க அப்படின்னா நம்ம சொல்லிப்போம் இந்த பாயிண்ட்ல வெயிட் பண்ணுங்க, அந்த மாதிரி எல்லாருமே கூட போயிட்டு இருக்காங்க. அந்த பதினைந்து பேரும் ஒரு இடத்துல இருக்காங்க. சரி, இந்த இடத்துல இருந்து நம்ம தள்ளி அந்த துவாரகமா இந்த சைடு போகலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுத்தி பாக்குறாங்க. அந்த இடத்துல பதினாலு பேர் தான் இருக்காங்க, ஒருத்தவங்க காணும். அந்த இடத்துல இந்த திருமதி மஞ்சுளா தின்னக்கோன்னு வந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல அவங்க இல்ல. அந்த ஹனுமன் கோவில் வாசலன் துவாரகமாய்க்கு போற வழியில தேடுறார் திருவாளர் உதயநாயகம் அவர்கள். எந்த இடத்துலயும் இந்த மஞ்சுளா அம்மாவை கண்டுபிடிக்க முடியல. எங்க போயிருப்பாங்க ஒண்ணுமே தெரியல. நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க பக்தர்களே, அந்த மஞ்சுளா தின்னக்கோன் அவர்கள் சிங்கள பெண்மணி. அவங்களுக்கு தமிழ்லாம் தெரியாது, மராட்டியும் தெரியாது, அவங்களுக்கு தெரிஞ்ச மொழி ஆங்கிலம். அப்ப அந்த இங்கிலீஷ் வச்சுட்டு என்ன யார்கிட்ட கேட்பாங்க, ஒண்ணுமே புரியலையே, நம்மளை நம்பி வேற வந்திருக்காங்க, என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல. அவரும் கேர்லெஸ்ஸா விடல, எல்லாரும் இந்த இடத்துல இருப்போம் அப்படின்றதுக்காக அவரும் சுத்தி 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 தேடுறாங்க. அந்த மஞ்சுளா அம்மையார காணோம். என்ன பண்றது ஒண்ணுமே புரியாம இருக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு நபர் வரார். நல்லா ஹைட்டா வரார். அந்த நபர் வந்து கேக்குறார், நீங்க திருவாளர் உதயநாயகம் அவர்களை பார்த்து நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க அப்படின்னு கேட்டோன்னே இவர் சொல்றார், நாங்க இலங்கையிலேருந்து வந்திருக்கோம். அப்போ அந்த டாலா ஒருத்தர் வந்தார் இல்லையா, அவர் சொல்றார், அப்படியா, ஒரு நிமிஷம் என் கூட வாங்க. அப்ப திருவாளர் உதயநாயகம் அவர்கள் கேட்கிறார், சார் நீங்க யாரு அப்படின்னு கேட்டோன்னே அந்த வந்த நபர் சொல்றார், என் பேர் மிஸ்டர் மோகன் யாதவ். இவர் யாரு அப்படின்னா ஷிரடியில இருக்கக்கூடிய ஒரு பிஆர்ஓ, பெரிய போஸ்ட்ல இருக்கார், அற்புதமான மனிதர். அந்த திருவாளர் மோகன் யாதவ் அவர்கள் சொல்றார், நான் தான் ஷிரடி இந்த சன்ஸ்தான் பிஆர்ஓ, அதனால நீங்க வாங்க, எனக்கு உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
அப்போ திருவாளர் உதயநாயகம் அவர்கள் சொல்றார், சார் நான் உங்க கூட கண்டிப்பா வரேன், ஆனா அதற்கு மேல எனக்கு ஒரு பெரிய குழப்பத்துல நான் இருக்கேன் அப்படின்னு கேட்டோன்னே திருவாளர் மோகன் யாதவ் அவர்கள் கேட்கிறார், என்ன குழப்பம் சார் அப்படின்னு கேட்டோன்னே, இல்ல எங்க கூட மொத்தமா இந்த பக்தர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க, இந்த பதினஞ்சு பேர்ல ஒரு அம்மையார் மட்டும் காணோம், அதனால அந்த அம்மையார் நாங்க தேடிட்டே இருக்கோம், அவங்க எங்க போய் தேடுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு உடனே இந்த திருவாளர் மோகன் யாதவ் அவர்கள் திருவாளர் உதயநாயகம் அவர்கிட்ட பேசிட்டு இருக்காரு. கவலைப்படாதீங்க, இந்த இடத்துலயே நின்று நம்ம கொஞ்ச நேரம் பேசுவோம், அந்த அம்மையார் வந்துருவாங்க அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறார் திருவாளர் மோகன் யாதவ் அவர்கள். அந்த பிஆர்ஓ, ஷிரடி பிஆர்ஓ இவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். இலங்கையில நீங்க என்ன பண்றீங்கன்னு உடனே இவர் சொல்லியிருக்கார், இலங்கையில நம்மளுக்கு ஒரு பாபா கோவில் இருக்கு, ரொம்ப அழகான பாபா, அந்த பாபா கோவில்ல இருந்து தான் இந்த பக்தர்கள் எல்லாமே கூட்டிட்டு வந்திருக்கேன் நம்மளோட பாபாவை தரிசனம் பண்றதுக்கு. அப்போ அவர் கேட்கிறார், அங்க சிங்கள பக்தர்கள் ரொம்ப ஜாஸ்தி தானே அப்படின்னு திருவாளர் மோகன் யாதவ் உதயநாயகம் சார் கிட்ட கேட்கிறார். ஆமா, அப்போ இவர் சொல்றார், ஆமா ஆமா எங்களோட இலங்கையில சிங்கள பக்தர்கள் ஜாஸ்தி. அப்போ மோகன் யாதவ் சார் சொன்னாரா, ஆமா சிங்கள பக்தர்கள் நிறைய பேர் இங்க வராங்க, இந்த ஷிரடிக்கு வந்து இந்த சிங்களம் மொழி தெரிஞ்சவங்க மட்டும்தான் வராங்க, அவங்களுக்கு மராட்டி தெரியல, அவங்களுக்காக நல்ல நல்ல விஷயங்கள் பண்ணணும்னு நாங்க ஏற்பாடு பண்ணணும், அதை பத்தி தான் பேசணும், வாங்க நம்ம போலாமே அப்படின்னு. இல்ல இல்ல கண்டிப்பா அந்த நான் சொன்னேனே அந்த பெண்மணியை நாங்க தொலைத்து விட்டோம், அந்த பெண்மணி கண்டிப்பா கிடைச்சாதான் நான் வருவேன்னு உடனே திருவாளர் மோகன் யாதவ் அவர்கள் சொல்றார், சார் கவலையே படாதீங்க, பாபா இடத்துக்கு வந்து ஒரு தவறு நடந்ததா சரித்திரமே கிடையாது, கண்டிப்பாக அந்த பெண்மணி கிடைப்பாங்க, வாங்க அப்படின்னு திரும்புறாங்க. அந்த பெண்மணி திருவாளர் உதயநாயகம் அவர்கள் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அப்போ திருவாளர் உதயநாயகம் சார் அந்த மஞ்சுளா தின்னக்கோன் அம்மையாரை பார்த்து கேக்குறாங்க, அம்மா எங்க போனீங்க, வேர் did you go? ஏன்னா அவங்களுக்கு ஒரு மொழி தமிழ் ஒன்றும் தெரியாது, மராட்டி தெரியாது. அவர் கேட்கிறார், எங்கம்மா போனீங்க, உங்களை ஆளே காணமே அப்படின்னு கேட்ட உடனே அந்த அம்மையார் ஒரு பதில் சொன்னதை கேட்டு திருவாளர் உதயநாயகம் சார் மட்டும் கிடையாதுங்க, அங்க இருக்கிற எல்லா பக்தர்களும் ஆடி போயிட்டாங்க. நிறைய பேர் ஆனந்த கண்ணீர் வடித்து அந்த இடத்துல மெய் சிலிர்த்து போய் நின்னாங்க. அப்படி அந்த இடத்துல என்ன சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.